ஈழத்து மீனவன் தஸ்லீம். இது இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலாம் நாலாம் மாதம் இருபத்தாறாம் தேதி ஓ வீட்டு பார்த்து போ தேதி. நாங்கள் மீனை
ராஜானி.
பாருங்க, நாலாவது மீன் கலப்புறோம். இல்லை, நாங்கள் எண்பது சூண்டல் தான் இன்றைக்கு அடிச்சிருந்தோம். இன்னும் பெரிய மீன் மாதிரி தான் இருக்கு, பார்ப்போம். வீடியோ ஃபுல்லாக வெக் போகாமல் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் கூட பதிவு செய்யுங்கோ. எடுத்துருக்கோங்க. மீன் இப்போ விழுந்துருக்கே, கொஞ்சம் எங்களுக்கு லைட்டாக பண் பிடிக்கலாம் இருக்கிறது. நீங்கள் சார் ஓ கிளவால் மாதிரி தானே இருக்கு, இல்லாட்டி பாறை. நாங்கள் இவ்வளோ தூரம் எப்படி வரேன்னு உங்களை யோசிப்பேல். நாங்கள் வந்து ஜிபிஎஸ் இந்த மார்க்கர் ஜெர்மன்னு இருக்கு எங்கள்கிட்ட. அது வந்து தொண்ணூற்றி ஆறாயிரம் பல விலைகளுக்கு இருக்கு. நான் எவ்வளோ தூரத்தில் இருக்கிறோம், எத்தனை கிலோமீட்டர் இருக்கிறோம் எல்லாம் காட்டும். அழகாக இந்த வீடியோ ஃபுல்லாக சிபிஎம் நினைக்கிறேன். எங்களோட கேமராமேன் எடுத்து பண்ணிக்கிறார். மீன் மீனை காட்டுங்க, காட்டுங்க, தண்ணிக்குள்ளே காட்டுங்க. என்ன வருது வருது வருங்கா
அது கீழால வருது, போட்டு கீழால.
ஓட்டுக்குள்ள பாறை தான். உங்களுக்கு நான் மேலுக்கு வச்சு மீனை பார்க்காம சொன்னேன், பாறை இல்லாட்டி பரவாயில்லன்னு சொல்லி. ஆனால் பாறை தான். என்ன வருது பாருங்க மீன். அங்கே நெருப்பு கண்ணன் பாரு, இது பாறை. பார்த்து ரசிக்கு எல்லாமே துவா செய்யுங்க. மாஷா அல்லாஹ், பரக்கத். என்ன?